ஹலோ நண்பர்களே, குவைத்தில் 2,24,000 வெளிநாட்டவர்களுக்கு பெரிய பிரச்சனை நாளைக்கு வரப்போவதாக சொல்லியிருக்காங்க, குறிப்பாக இந்தியர்களுக்கு. அடுத்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபரை குவைத்தில் எங்கே பார்த்தாலும் உடனடியாக போலீஸ்க்கு கால் பண்ணுங்கள். கையில் துப்பாக்கியோடு இவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு குவைத்தில். குவைத்தில் சூனியம் வைத்த ஒரு சில நபர்கள் குவைத்திகளுக்கு பிடிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நபர் குவைத்தில் வந்து பிடோன்னு சொல்லக்கூடிய நாடற்ற ஒரு நபர். இவர்கிட்ட துப்பாக்கி போன்ற மற்றவர்களை தாக்கக்கூடிய கருவிகள், ஆயுதங்கள் வந்து இருப்பதாக குவைத் உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவர் கொஞ்ச நாளாக காணலை, எங்கே இருக்கார் அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் குவைத்தில் தலைமறைவாக இருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருக்கு. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் இவரை எங்கே பார்த்தாலும் எல்லா வெளிநாட்டவர்கள், எல்லா குவைத்திகளுமே அலர்ட்டாக இருங்க. உடனடியாக உள்துறை அமைச்சக நம்பர் 112 அப்படிங்கிற நம்பருக்கு இவரை பார்த்தீங்க அப்படின்னாலே கால் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா இவரால் பெரிய பிரச்சனை வரலாம் உங்களுக்கு. ஏன்னா கையில் துப்பாக்கியோட இல்லை வேறு ஆயுதங்களோட இவர் இருப்பார். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. உடனடியாக இவரை பார்த்தா யாராக இருந்தாலும் 112 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் சூனியம் வைக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல் வெளிநாட்டவர்கள் வந்து குவைத்தில் மாந்திரிகம் செய்கிறது அல்லது இந்த மாதிரி இன்னொரு நபரை அவருக்கு வந்து ரத்த வாந்தி எடுக்க வைக்கிறது, அவருக்கு கைகால் முடமாக போகிற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செய்கிறது, செய்வனை வைக்கிறது, இந்த மாதிரியான செயல்களில் சில நபர்கள் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதா குவைத்தினுடைய போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சி 6 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லார்ட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த செய்வனை வைக்கிறது, சூனியம் வைக்கிறது, முடி, தலைமுடி, காலடி மண், இந்த மாதிரியான சில பொருட்கள் வந்து கிடச்சிருக்கு. குவைத்தில் இந்த மாதிரியான நபர்களும் குவைத்திற்கு வேலைக்காக வந்துட்டு இதை ஒரு தொழிலாக எடுத்து பார்க்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாந்திரீகம் செய்யக்கூடியதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அந்த மாதிரியான செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் ஏரியாவில், உங்கள் கேம்பில், உங்களை சுற்றி இருந்தாங்கன்னா உடனடியாக குவைத்தினுடைய போலீஸ்க்கு தகவல் கொடுங்க. ஏன்னா அவர்களால் மற்றவர்களும் பாதிக்கப்படுறாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க அவர்கள்ட்ட இருந்து. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை வெளிநாட்டவர்கள் எடுப்பதற்கான கடைசி நாள் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. இதற்கு பிறகு குவைத்தில் யாரெல்லாம் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வெளிநாட்டவர்கள் எடுக்காமல் இருக்கிறீங்களோ உங்களுக்கான சேலரி, உங்களுக்கான பேங்க் டிரான்சாக்ஷன் ரிலேட்டடான பிரச்சனைகள், அதே போல் மினிஸ்ட்ரி சம்மந்தமாக உங்களுக்கு விசா ரினிவல் ஆகட்டும் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் ரினிவல், இந்த மாதிரி மினிஸ்ட்ரி சம்மந்தமான எந்த ஒரு வேலையுமே நீங்கள் போயிட்டு செய்ய முடியாது. அதே போல் இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஃபைனும் போட மாட்டாங்க, உங்களை நாடு கடத்த மாட்டாங்க, மற்ற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சீக்கிரமாக பயோமெட்ரிக்கை வந்து அப்பாயின்மெண்ட்டை போட்டு எடுத்துருங்க. எடுத்த பிறகு உங்களுக்கு எல்லாமே நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சேலரியை நீங்கள் ஊருக்கு அனுப்பலாம், உங்களுடைய சேலரி பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி எடுக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பயோமெட்ரிக் எப்போ வைக்கிறீங்களோ அதற்கு பிறகு அன்லாக் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எல்லாருடைய, அதாவது பயோமெட்ரிக் எடுக்காத நபர்களினுடைய வங்கி அனைத்து டிரான்சாக்ஷன் ரிலேட்டடான எல்லாமே வந்து முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும், இந்தியர்கள், தமிழர்கள், மலையாளிகள் எல்லாருக்குமே நம்முடைய சேனல் சார்பாக இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக குவைத்தில் பணத்தை பெருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கணும்ட்டு நான் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் நம்முடைய சேனல் வளர்ச்சி அடைவதற்கு பிரார்த்தனை செய்யுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.